முக்கிய செய்தி, நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள விவேகானந்தா கல்வி குழுமத்துக்கு சொந்தமான கல்லூரிகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தி வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள விவேகானந்தா கல்வி குழுமத்துக்கு சொந்தமான கல்லூரிகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தி வருகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விவேகானந்தா கல்வி குழுமத்துக்கு சொந்தமான பதினெட்டுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தி வருகிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராமச்சந்திரன் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். ராமச்சந்திரன், வணக்கம். விவேகானந்தா கல்வி குழுமத்துக்கு சொந்தமான பதினெட்டுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வருமான வரித்துறை சோதனை நடத்தி வருகிறது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் யுவராணி. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் உள்ள கருணாநிதி என்பவருக்கு சொந்தமான விவேகானந்தா கல்வி குழுமத்தில் பதினெட்டுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் இயங்கி வருகிறது. மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரி உள்ளிட்ட நர்சிங் உள்ளிட்ட பதினெட்டு கல்லூரிகள் இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் காலை முதலிருந்தே சேலம் மற்றும் கோவை மண்டல வருமானத்துறை அதிகாரிகள் பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்களில் இருபது வருமானத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கல்லூரியின் தாளாளர் கரூர் தம்பிதுரை அதிமுகவின் முன்னாள் துணை சபாநாயகரும் எம்பியுமான கரூர் தம்பிதுரையின் நெருங்கிய உறவினர் ஆவார். தற்போது மாணவர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் வருமான வரித்துறையின் சோதனையானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமல்லாமல் இந்த கல்லூரி வளாகத்தில் தான் நாமக்கல் மாவட்டத்தில் பதிவான வாக்குப்பெட்டிகள் என்னும் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. திடீர் வருமான வரித்துறையின் சோதனையால் பெரும் பரபரப்பு இந்த கல்லூரியில் காணப்படுகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.